பாவம். ஸோ பத்தாம் பாவத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஒரு ஜாதகத்தில் பத்தாம் பாவங்கிறது வந்து ஒரு Karmasthanam சொல்லும். ஸோ கர்மம்ங்கிற போதே நமது வாழ்வில் நம்ம வந்து செய்கிற தொழிலை வந்து அது கண்டிப்பாக வந்து அது கர்மஸ்தானமாக இருந்து இது பண்ணணும். ஸோ ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடம்ங்கிற தொழிலை குறிக்கும். ஸோ அந்த மாதிரி த கர்மஸ்தானத்தில் வந்து இருக்கிற கிரகங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும், என்ன மாதிரி விஷயங்களை பண்ணால் ரொம்ப சிறப்புங்கிறத தான் பார்க்கணும். ஸோ தொழில் முதல்ல வந்து Karmasthanam போது தொழிலும், மற்றபடி வந்து நம்மளது ஈம கிரிகையை வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்களையும் அந்த பத்தாம் இடங்கிறது சொல்லும். ஸோ நமக்கு வந்து யார் ஈமை கிரியை பண்ணுவா, ஸோ நாம் அந்த கர்மா பண்ணுறதுக்கான நாட்கள் எப்படி வருதுங்கிற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக அந்த பத்தாம் இடம்ங்கிறது கண்டிப்பாக சொல்லும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடர்புகள், ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் எப்படி எப்படிலாம் வருங்கிறத பார்ப்போம். ஸோ இதில் வந்து கர்மஸ்தானத்தில் தொழில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் வந்து இந்த சனி சந்திரன் தொடர்பு இருக்கோ, ஸோ அவங்களுக்கு வந்து உணவு உணவுத்துறையில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாகவும், அதுவும் வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் வந்து சனி சந்திரன் தொடர்பு. சனி சந்திரன் தொடர்புங்கிற போதே அது எப்படி வரும்னா, சனி நட்சத்திரம், அதாவது ச சந்திரனுடைய நட்சத்திரத்துலையோ இல்லை சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரத்திலே இருக்கிறது, இல்லை சனியும் சந்திரனும் ஒன்றாவே இருக்குது, அது புணர்வு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ பட் இருந்தாலும் இது வந்து அந்த ஒரு வியாபாரத்துக்கான ஒரு யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் சனி சந்திரன் பார்வை, ஸோ இது இருக்கும்போது நல்ல ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் நல்ல வியாபாரத்தில் வந்து ஒரு டேலண்டாக நடக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதோடு கூட இன்னும் எக்ஸ்ட்ரா பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றியை கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை. ஸோ குரு பார்வை, குரு சேர்க்கை இந்த சனி குரு சந்திரனுக்கு ஏற்படும் போது சிறப்பான ஒரு பெரிய ஒரு வெற்றியும் வெற்றிகரமான ஒரு தொழிலையும் கொடுக்குதுங்க. இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து தொழில் வந்து பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை. ஸோ இது வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது சிறப்பான ஒரு தொழிலை பண்ணக்கூடிய விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் யாரெல்லாம் தொழில் பண்ணக்கூடாது, ஸோ யாரெல்லாம் தொழில் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் உங்களை லக்னத்திலேருந்து நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கோ, ஸோ அவங்க வந்து business பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. ஏன்னா வந்து அப்படியே நீங்கள் business ஸ்டார்ட் பண்ணால் உங்கள் கோச்சாரத்தில் வந்து அந்த கிரகங்கள் வந்து வலுவாகவோ கொஞ்சம் வந்து பாசிட்டிவாக இருக்கும்போது அந்த தொழில் வந்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஓடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபா ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து தசாபுத்திகள் அந்தரங்களை செக் பண்ணிவிட்டு ஆரம்பிக்கணும். அதுவும் வந்து சந்திரன் வந்து ஆறு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கவங்க கண்டிப்பாக ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. அவங்க ஏதாவது சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் போகலாம். Business வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, கன்சல்டன்சி இந்த மாதிரி விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத விஷயங்களுக்கு நீங்கள் போகும்போது அது பெரிய வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் வே வேலைக்கு, ஸோ வேலையிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொசிஷன்லலாம் போய் செட்டிலாம், அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக அமையும். அதனால் வந்து தொழில் இல்லாதவர்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து என்ன மாதிரி நடந்ததுன்னா, உதாரணத்துக்கு வந்து என்னுடைய தந்தை வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து business பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும்டா, ஸோ உன்னுடைய தசாபுத்தி அந்தரங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு தடவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போ எனக்கு வந்து ஜோதிடம் இந்த சின்ன வயசுல வந்து தெரியாது. அவர் பதினேழு பதினேழு வயசுலேயே வந்து நான் பிஸ்னஸ்க்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திட்டார் எங்கள் அப்பா. ஸோ அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுக்கிர திசை ஓடிட்டு இருந்தது. அந்த இருபது ஆண்டுகள் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு பத்தாம் அதிபதி திசை, யோகாதிபதி திசை பெரிய அளவில் வந்து பணத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ரீதியில் தான் வந்து அவர் வந்து இது பண்ணார். பட் எனக்கு வரல.
ஏன் வரல அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்தது. அதில் வந்து என்னென்னா, எவ்வளோ சம்பாதிச்சாலும் எனக்கு நிறைய விரயங்களை கொடுத்தது, நிறைய கடன்கள் வாங்குற மாதிரி விஷயங்களை கொண்டு கொண்டு வந்து விட்டுச்சுங்க. அது ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, அது வந்து நம்பர் ஒன் வந்து சுக்கிரன் இருந்தது புதனுடைய சாரத்தில். புதனுங்கிறது வந்து ஆறாம் மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வந்ததுனால நிறைய கடன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஜாதகத்தில் வந்து குரு கேதுடைய காம்பினேஷன்ஸ் இருந்தது. ஒரு குரு கேது இருந்ததுனாலே வந்து கடன்கள் நிறைய வந்து மாட்டிக்கிட்டு போகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து நான் மாட்டிக்கிட்டது தான் உண்மையான விஷயம். ஸோ நிறைய business பண்ண மாதிரி பெருசாக பண்ண மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து பெருசாக வந்து அது வரல. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நான் சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ நல்ல ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறது நல்ல ஒரு பெரிய லெவலில் வரதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக கொடுத்துதுங்க. ஸோ அதனால் வந்து தொழிலுங்கிறது நம்ம வந்து business பண்ணி தான் பெருசாக சம்பாதிக்கணும் இல்லை, இந்த மாதிரி சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து கோடி கோடிகளாகவும் சம்பாதிக்க முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதில் வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த சந்திரன் நாலு, ஸோ நான் சந்திரன் நாலில் இருக்கவங்க வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் வந்து அந்த தொழிலில் நல்ல அனுபவம் இருக்குன்னா அவங்க ஆரம்பிக்கலாம், அந்த நாலில் இருக்கிறவங்க மட்டும். மற்றபடி ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்து கண்டிப்பாக வந்து பெரிய ஃப்ளாப் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் வந்து நல்லா இருக்கும்போது நல்லா போகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கவுத்து விட்டுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கணும். ஒரு பிரார்த்தனை மா டெய்லி வந்து ஒரு உபாசனை தெய்வமோ உபாசனை கடவுளை வச்சுக்கிட்டு நீங்கள் உபாசனை பண்ணிட்டு வாங்க. அது வந்து சிறப்பான பலன்களை ஒரு கூட வந்து ஒரு ஆள் நம்ம கூட சப்போர்ட்டுங்கிற மாதிரி விஷயங்களை கொண்டு வாங்க. அற்புதமான பலன்கள்லாம் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ பத்தாம் அதிபதிங்கிறது வந்து நீங்கள் தொழில் ரீதியான விஷயங்களை எதில் அலர்ட்டாக இருக்கணும், எது இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ்னும் போதே நம்ம அலர்ட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் பிளான் பண்ணி போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.